வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன், திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவாக என்னுள் எழுந்த இக்கவியை பதிவு செய்கிறேன். முனைப்பை நீக்கி முக்தி பெறுவோம். வாழ்க வளமுடன். குருவை நினைந்தே நிறைவாயிரு, கருவை நினைந்தே கடவுளை உணர், திருவாய் மலர்ந்தே தெய்வீகமாகு, உருவாய் பிறந்தே அரூபம் உணர், அன்பாய் வளர்ந்தே ஆன்மீகம் பெறு, தெம்பாய் கலந்தே பேரின்பம் உணர், முனைப்பை விடுத்தே முழுமையை பெறு, மூலத்தை நினைந்தே முக்தியை உணர். வாழ்க வளமுடன். குருவின் நினைவாக எப்போதும் அவர் காட்டும் பாதையில் செல்ல வேண்டும். அனைத்துக்கும் கருவாக இருக்கக்கூடிய இறை நினைவோடு நம்மை இணைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய வார்த்தைகள் அத்தனையும் திருவாய் மலர்ந்தே தெய்வீக சொற்களாக வெளியிட்டு தெய்வீகமாக மாற வேண்டும். உருவாய் பிறந்து வந்ததே அரூப நிலையான இறைவனை உணரத்தான். அன்பாய் வளர்ந்தே ஆன்மீகம் பெறு. அன்பை அனைவருக்கும் பரஸ்பரம் பரிமாறும் போது ஆன்மீகம் உணர்வாகும். தெம்பாய் கலந்தே தவ ஆற்றல் கூட கூட நமக்கு பேரின்பம் என்று அந்த இறைவனை உணரும் போது நமக்கு உணர்வாகும். இவை அனைத்தும் நமக்கு சாஸ்வதமாக நம்முள் இருக்கக்கூடிய முனைப்பை விடுத்தே தன்முனைப்பை நீக்கி முழுமை பேராக இறைவனை, அந்த முக்தியை, அந்த மோட்சத்தை, அந்த வீடு பேரை, அந்த சமாதி நிலையை, நாம் சுத்த வெளியை, வெட்ட வெளியை, இருப்பு நிலையை, அந்த மூலத்தை எப்போதும் நினைந்து உணர வேண்டும். இவ்வாறு உணர்ந்தால் நமக்கு ஈகோ இருக்காது, முனைப்பை நீக்கிக் கொள்ள முடியும். கரைந்து போம் தன்முனைப்பு காணும் தெய்வம் என்று குரு கூறும் அளவிலே இது அமையும் என்று இப்பாடல் வந்திருக்கிறது. பாடல் தந்த இறைநிலைக்கும், விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும், வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய குருவிற்கும், இதுகாரும் செய்யப்படுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.